எழுச்சி தமிழர் தலைமையில் தொடங்கப்பட்டு இன்றைக்கு பானை சின்னத்தை தனிச்சின்னமாக பெற்று தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் பெற்ற கட்சியாக 75 ஆண்டு கால வரலாற்றில் தலித் ஒருவரால் துவக்கப்பட்டு இன்றைக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தால் மாநில அங்கீகாரம் பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது எங்களுடைய தலைவர் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான் என்பதை நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். எங்களுடைய தலைவர் தியாக தலைவர், ஆண்டாண்டு காலமாய் அடிமைப்பட்டு கிடந்த மக்களின் வாழ்க்கைக்காக, தலைமுறைக்காக திருமணம் கூட செய்து கொள்ளாமல் போராடி கொண்டிருக்கிறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த மாபெரும் போராளி தலைவனின், தியாக தலைவனின் வியர்வையால், அவரின் வழியில் களப்பணியாற்றிய விடுதலை சிறுத்தைகளின் வியர்வையால், தியாகிகளால் தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி 75 ஆண்டு கால வரலாற்றில் முதல் முறையாக தலித் ஒருவரால் துவக்கப்பட்ட கட்சி இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் ஆணையத்தை வென்றிருக்கிறது. 35 ஆண்டு காலம் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் எத்தனையோ போராட்டங்களை எடுத்திருக்கிறார், எவ்வளவு விமர்சனங்களை கடந்து வந்திருக்கிறார், எவ்வளவோ சாதிய வன்மம் நிறைந்த இந்த களத்தில், அரசியல் களத்தில் எவ்வளவோ அவதூறுகளை சுமந்திருக்கிறார். சூது, சூழ்ச்சி, விமர்சனம் இதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு அனைத்து மக்களாலும் அங்கீகரிக்கப்படக்கூடிய கட்சியாக, அனைத்து மக்களாலும் போற்றக்கூடிய கட்சியாக இன்றைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் 4 சட்டமன்ற உறுப்பினர்களையும், இந்திய நாடாளுமன்றத்தில் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அது எங்களுடைய தலைவரின் அறிவாலும் ஆற்றலாலும் அவருடைய யூகத்தாலும் தான் இவ்வளவு பெரிய வெற்றியை வென்றெடுக்க முடிந்திருக்கிறது. இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்று எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உதயசூரியன் சின்னம் இருக்கிறதோ அதுபோல் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இனிமேல் பானை சின்னம் என்று தேர்தல் ஆணையம் ஒதுக்கி இருக்கிறது. இது சாதாரண வெற்றி அல்ல, எங்களுடைய தலைவரின் 35 ஆண்டுகால உழைப்பிற்கு கிடைத்த வெற்றி.